Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளை எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் என்கிட்ட நேரடியாக பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு பித்தளையில் உள்ள ஒரு சின்ன பூத்தட்டு மாதிரி உள்ளது தான். சைஸ் வந்து உங்களுக்கு 6 இன்ச்சு சைஸ் உள்ளது. நார்மல் வெயிட்டு தான். நம்ம பூவெல்லாம் வச்சு அர்ச்சனைக்கு அந்த மாதிரி பூஜை அறை பர்பஸ்க்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து 600 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 600. அடுத்ததாக பார்க்குறது ரெண்டு விளக்கு தான். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய 5 முக விளக்கு, ரெண்டும் ஜோடியாக இருக்குது. சைஸ் வந்து 7 இன்ச்சு சைஸ் உள்ளது. ஒரு விளக்கு வந்து 800 ரூபான்னு, ரெண்டு விளக்கும் 1600 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேன். நல்ல புதுசான கண்டிஷனில் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது அந்த காலத்தில் உள்ள ஒரு பெருமாள் விளக்கு, விஷ்ணு விளக்குன்னு சொல்கிறது. அதில் வந்து நாமம் மாதிரி டிசைன் போட்டிருப்பாங்க. இந்த கும்முள் வச்ச மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாமே வந்து அந்த காலத்து விளக்கு அப்படிங்கிறது. இது சைஸ் வந்து உங்களுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்குது. அகலம் உயரமும் 4 இன்ச்சு, அகலமும் 4 இன்ச்சு. இதெல்லாம் பழங்கால விளக்கு. இந்த விளக்கு இது 1600 ரூபாய். ஒரு விளக்கு 1600, 1600ங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளோட ஒரு தஞ்சாவூர் ஆட்டோவில் செஞ்சுருக்க ஒரு படம் தான். இது வந்து ரொம்ப பழசெல்லாம் கிடையாது, சமீபத்தில் உள்ளது தான். இதில் நம்ம பார்க்கவுமே பிடிச்சிருக்கவும் எடுத்துகிட்டு வந்தேன். நல்லா கிளியராக தெளிவான இதாக இருந்தது. நம்ம ஒன்று ஒன்றும் இப்போ புது பெயிண்டிங் தான் அப்படின்னாலும், தஞ்சாவூர் ஆர்ட்டில் புது பெயிண்டிங் தான் அப்படின்னாலும் அதுலேயுமே நிறைய நம்ம நுணுக்கங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த படம் வந்து ரொம்ப நல்ல நுணுக்கமாக அதாவது நல்லா செஞ்சுருக்குறாங்க. எந்த இடத்துலையுமே சிறு பிசுறு கூட அந்த இல்லை. ஃபாயிலாம் நல்லா ஒட்டி கல்லெல்லாம் பதிச்சிருக்கிறதெல்லாம் தெளிவாக இருக்குது. சைஸ் வந்து 1.5 அடிக்கு 1.25 அடி அந்த அளவில் இருக்குது. நம்ம ஒவ்வொரு இதுலேயுமே இப்போ தஞ்சாவூர் பெயிண்டிங்கில் சாக் ஒர்க் எப்படி பண்ணியிருக்காங்க, மேலே ஃபாயில் ஒர்க் எப்படி பண்ணியிருக்காங்க, அதுக்கு மேலே ஸ்டோன் ஒர்க் எப்படி பண்ணியிருக்காங்க, ஒன்று ஒன்றே உத்து உத்து நமக்கு அந்த லைனில் தெரிஞ்சிருந்திருக்கிறவங்க அவங்களோட பார்வை வேறு மாதிரி இருக்கும். எனக்கு இது பற்றின கொஞ்சம் அனுபவம் இருக்கிறதுனால நான் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எனக்கு ரொம்ப திருத்தமாக இருந்தது படம். பெருமாளோட முகமும் நல்லா தெளிவாக இருந்துச்சு. அதில் இருக்கிற மற்ற மற்ற அந்த பூ டிசைன் முதற்கொண்டு எல்லாமே ரொம்ப தெளிவாக இருந்தது. அதே மாதிரி foil work, stone work, chalk work எல்லாமே வந்து நல்லா எந்த இடத்துலையும் பிசுறுலாம் இல்லாமல் நல்லா தெளிவாக இருந்தது. ஏன்னா இது வந்து ஆர்டிஸ்ட்டும் இந்த வேலை பார்ப்பாங்க, கற்றுக்கிறவங்களும் பார்ப்பாங்க. நம்ம வந்து அந்த படத்தோட தன்மையை பொறுத்து தான் நம்ம ரேட்டு கொடுத்து வாங்க முடியும். இது நான் தெளிவாக இருந்ததுனால எனக்கு பிடிச்சிருந்ததுனால வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது வந்து 9400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 9400 வெங்கடாச்சலபதி. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையிலே உள்ள ஒரு மயில் தான்.
இதுவும் நல்ல ஒரு கண்டிஷனில் உள்ளது. கொஞ்சம் பழைய பீஸ் தான், ஆனால் ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது இது. இந்த பீடம் அந்த அடியில் இருக்க அந்த பிளாஸ்டிக் பீடத்தோடையே இருக்குது. யூஸ்வலாக என்னென்னா அந்த பீடம் இருக்காது, கலண்டு போயிடும், வெறும் மயில் மட்டும் தான் கிடைக்கும். இது நல்லா அந்த பீடத்தோடையே இருக்குது. இது வந்து உங்களுக்கு 1400 ரூபாய், 1400ன்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து 7 இன்ச்சு சைஸ் இருக்குது. உயரம் நல்ல ரெக்கை வச்ச மாதிரி நல்லா அழகாக நல்ல கண்டிஷனில் இருக்குது. குழுக்கெலாம் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வாங்குகிற பர்பஸ் எப்படி அவங்கவுங்களோட விருப்பத்தை பொறுத்து வாங்கிக்கிறது தான். அடுத்ததாக பார்க்குறது மான் தான். பித்தளையிலே உள்ள ஒரு மான், புள்ளிமான். அதில் புள்ளிமானுக்கான அந்த புள்ளியெல்லாம் டிசைன் எல்லாமே இருக்கும். புள்ளிமான் நல்லா புல்லை மேய்ஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கிற மாதிரி தலை கீழே வச்சு இருக்க மாதிரி இருக்க அமைப்பில் செஞ்சுருக்குறாங்க. சைஸ் வந்து 5 இன்ச்சு சைஸு, உயரமும் 5 இன்ச்சு, அகலமும் 5 இன்ச்சு. இது வந்து 2200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 2200. இதுவுமே கொலு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாங்கிறதுக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். கிடைக்க வித்தியாசமான பொருட்கள்ங்கிறது இன்றைக்கி பார்த்து பார்த்து தான் வாங்க வேண்டியது இருக்குது. இது வந்து ஒரு பர்மா மரவை. உங்களுக்கு பர்மா மரவலையே பேசன் டைப்பு. பேசன் டைப் ரொம்ப வராது, இது நல்லா பேசன் டைப்பு. சின்ன சைஸ் தான், வந்து 7 இன்ச்சு தான் அகலம் உள்ளது. இப்போ இவ்வளோ கலராக இருந்தாலுமே இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு 80-100 வருஷத்துக்கு முந்தின பீஸ். அதுலேயே மேட் இன் சில இதில் வந்து பர்மானே போட்டு வரும். மியான்மார்னு பேர், பர்மா வந்து மியான்மார்னு பேர் மாற்றியே எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சுங்கிற மாதிரி அதுக்கு முந்தின பீஸ் இதெல்லாமே. இதெல்லாம் ஆன்டிக் அப்படிங்கிறதுல கலெக்ட் பண்ணுறது தான். அதுலேயே இது பெரிய பீஸ், நல்லா பூ டிசைன் உள்ளது. சின்னது வந்து 1100 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அந்த சின்ன பேசன் ஏற்கனவே காமிச்சது. இந்த பேசன் வந்து 1400 ரூபா. இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு 10 இன்ச்சு சைஸ் உள்ளது. ப்ளஸ் வெளியில் வந்து ஃப்ளவர் டிசைன், யூஸ்வலாக நார்மல் டிசைன் இல்லாமல் ஃப்ளவர் டிசைன் இருக்குது. 1400 ரூபா, 1400ன்னு விலைக்கு தரேன். அடுத்ததாக பார்க்குறது வெள்ளைப்பித்தளையில் உள்ள ஒரு பன்னீர் சொம்பு தான். நல்ல ஹைட் இருக்குது, ஒரு அடி இருக்கக்கூடிய ஒரு பன்னீர் சொம்பு இது. ஒரு அடியை விட கொஞ்சம் கூடவே இருக்குது, ஒரு அடிக்கு 2 இன்ச்சு கூட இருக்குது. நல்ல உயரம், நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த பன்னீர் சொம்பு வந்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 1400. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு டப்பா தான். நம்ம சாமி ரூமில் சூடம் இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பின்பக்கம் வந்து மெழுகு தான் ஒட்டியிருக்காங்க. அந்த கண்டிஷன் எப்படி இருக்கோ அப்படியே போட்டிருக்கேன். இந்த டப்பா வந்து 800 ரூபாங்க. நல்ல ஹைட் இருக்குது, நல்ல கொள்ளளவு கூட உள்ளது, நல்ல பெரிய பாக்ஸ் தான். 800ன்னு கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது ஒரு அடுக்கு செட்டு தான். இது வந்து நான் ஒரு வித்தியாசமான ஒரு அடுக்கு.
சின்ன சைஸ்லேருந்து நாலு சைஸ் இருக்கிற மாதிரி கிடச்சிருக்கு. இது எல்லாமே வரம்பு வந்து நல்லா மடக்கி விட்டு நல்லா உருட்டையாக மடக்கி விட்டு அழுத்தமாக இருக்கும். பீஸ் வந்து அந்த காலத்து பீஸு அழுத்தமாக இருக்கக்கூடியது. பெருசு வந்து 4 இன்ச்சு சைஸ் இருக்கும். அடுத்தடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். பெரிய சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு 700 600 ml 700 ml பிடிக்கக்கூடியது. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி சின்னது வந்து ஒரு 150 ml பிடிக்கிற மாதிரி இருக்கும். 4 ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி சைஸு. இது நாலையுமே சேர்த்து உங்களுக்கு 1800 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. 1800 for 4. எல்லாமே வரம்பு பார்த்தோம்னா மடக்கி விட்டு கனமாக இருக்கும். நம்ம வெஞ்சன் எடுத்து வைக்கிறதுக்கோ இல்லை என்ன மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நாலும் எல்லாம் அழகாக ஒன்றுக்குள்ளே ஒன்று போயிடும். இந்த மாதிரி நாலுமே செட்டாலாம் உங்களுக்கு உடனே கிடச்சிடாது. நம்ம பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வர்றது தான், எடுத்துகிட்டு வந்து சேர்த்து தான் இப்போ போடுறது. இன்றைக்கி நம்ம சொல்கிறது எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர், ரேட்டு வந்து இன்க்ளூடிங் கொரியரு. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு வாளி தான், சாம்பார் வாளி. பெரிய சைஸ் வாளி இது. பெரிய சைஸ்னால் உங்களுக்கு 8 இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. 3 லிட்டர் கெப்பாசிட்டி, 3 லிட்டர்கிட்ட பிடிக்கும். காப்பர் ரிவீட் கொடுத்துருக்காங்க. அந்த காலத்தில் உள்ள வாளி காப்பர் ரிவீட் கொடுத்து கைப்பிடி வந்து மர கைப்பிடியிலே கொடுத்துருக்குறாங்க. இந்த பீஸ் வந்து 1700 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க. 1800, சாரி 1700. 8 இன்ச்சு ஹைட்டு, நல்ல பெரிய சைஸ் வாளி. வெயிட்டே பார்த்தோம்னா உங்களுக்கு 1.25 கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு மங்கில் உள்ள ஒரு சட்டி தான், இருப்பு சட்டி மாதிரி. இது வந்து கொஞ்சம் டிசைன் பார்த்தோம்னா நார்மல் டிசைன் இல்லாமல் அதில் ஒரு மாதிரி வரி வரியாக டிசைன் இருக்கும். இந்த டிசைன் இருக்கிறத வந்து அகேட் வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. எனாமல்லையே மங்குங்கிறது எனாமல் வேர்னு சொல்லுவோம். எனாமல் வேர்லேயே இந்த மாதிரி டிசைன் இருக்கிறது அகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் அதிகம் கிடைக்காது, கொஞ்சம் காஸ்ட்லி தான் அது. ஏன்னா நார்மல் கலரில் இருக்கிறது தான் கிடைக்கும், அந்த மாதிரி டிசைன் உள்ளது கிடைக்காது. அதுலேயுமே இந்த மாதிரி சட்டிங்கிறது ரொம்ப அதிகம் கிடைக்கிறது இல்லை. இந்த பீஸ் வந்து நல்ல சைஸ் வந்து 9 இன்ச்சு சைஸ் இருக்குது. ரேட் வந்து 1700 ரூபாங்க. நார்மல் வெயிட்டு தான். அடுத்ததாக பார்க்குறது பீங்கானில் உள்ள ஒரு எக் கப்பு. அந்த வெளிநாடுகளில் எக் கப்புக்குன்னு வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இதை மினியேச்சர் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 315 விலைக்கு கொடுக்குறேங்க. இது வந்து உங்களுக்கு பார்க்குறதுக்கு சாதாரண இதாக இருந்தாலும் இப்போ இங்கே உள்ள போர்ஸ்லான் கிடையாது. அது வந்து போன் சைனான்னு சொல்கிறது, ஃபைன் போன் சைனான்னு சொல்கிறது. அது வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். 350 அந்த பீஸு. அடுத்ததாக பார்க்குறது மரத்தில், தேக்கு மரத்தில் உள்ள ஒரு விபூதி மாடம் தான். இன்னும் வார்னிஷ் கொடுக்காம இருக்குது. வார்னிஷ் கொடுத்தா இன்னும் நல்லாயிருக்கும். அந்த பீஸ் விபூதி மாடம் வந்து 550, 515 கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது தேக்கில் உள்ள ஒரு பெட்டி. நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பெட்டி. ஒரு சைடு டிசைன் பாதம் அந்த மாதிரி இருக்குது. இன்னொரு ரெண்டு சைடும் அந்த மாதிரி பாதம், நான் ஒரு சைடு இன்னும் ரெண்டு சைடு சாதாரணமாக இருக்கிறது. உள்ள எந்த டிவிஷனும்லாம் கிடையாது, நீட்டாக இருக்குது.
நல்ல சைஸ் திக்னஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு அரை இன்ச்சுக்கு விட கூட 3/4 இன்ச்சு திக்னஸ் இருக்குது. நல்ல கனமான ஒரு பெட்டி. நம்ம ஏதாவது வச்சு பீரோவில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மூடியும் நல்ல திருத்தமாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு 1700 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 1700. சைஸ் வந்து அகலம் வந்து 5 இன்ச்சு இருக்குது, நீளம் வந்து 10 இன்ச்சு இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு மத்து தான். நிறைய பேர் நம்ம தேக்கு மரத்தில் ஒத்த மத்தாக இருக்கிறத ஒரே மரத்தில் உள்ள மத்து நான் வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கேன். அது விருப்பப்பட்டு நிறைய பேர் வாங்குறதுனால கடைக்கு கடைக்கு போட்டுட்ருக்கேன். இதெல்லாம் ஒரே மரத்தில் செஞ்ச மத்து. சைஸ் பார்த்தா 1.5 அடி இருக்கக்கூடியது. 1.5 அடி ஒரு மரத்தை எடுத்து அழகாக கைப்பிடியெல்லாம் குடஞ்சே செஞ்சுருக்குறாங்க. இந்த மாதிரி மத்து நம்ம வாங்கி வைக்கும்போது அது என்றைக்குமே கலண்டுக்காது, அப்படியே இருக்கும். இது கொஞ்சம் பெரிய சைஸ் மத்து, வீட்டு உபயோகத்துக்குன்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து கலெக்ட் பண்ணுறவங்களுக்கு இதாக இருக்கும். இந்த பீஸ் வந்து 1900 ரூபாங்க, 1900. அது டெக்கார் பீஸாக அப்போல்லாம் செவுத்துலேயே கூட மாட்டி வைக்கிறாங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஜப்பான் உள்ள ஒரு மர பேஸ்கெட்டு தான். இதுவும் கொஞ்சம் வித்தியாசமான பீஸ், வெளிநாட்டு பீஸ் கிடைக்காது. அதனால் நான் விருப்பப்பட்டு கேட்கறதுனால வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கேன். இது வந்து 1700ன்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து 5 இன்ச்சு ஹைட்டு, 6 இன்ச்சு அகலம். 5 இன்ச்சு ஹைட்டுக்கு 6 இன்ச்சு அகலம் இருக்குது. நமக்கு ஒன்று ஒன்று கிடைக்க கிடைக்க வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது மங்கிலேயே உள்ள ஒரு வடிகரண்டி தான், ஸ்டெய்னர் தான். இதுவும் வந்து ரேர் பீஸு தான். ரெண்டு சைடுமே மாட்டிக்கிற மாதிரி, இந்த சைடும் மாட்டிக்கலாம், அந்த சைடும் ஒரு ஹூக் மாதிரி இருக்கும், அந்த சைடு வேணாலும் மாட்டிக்கலாம். ஏதாவது ஒரு கம்பியில் தொங்க விட்டுக்கலாம். இந்த பீஸ் வந்து 1600 ரூபா, 1600. சைஸ் வந்து ஒரு அடி சைஸ் இருக்கக்கூடியது. நம்ம காய்கறி வடிகட்டுறதோ இல்லை ஏதாவது கீரையெல்லாம் வச்சு அலசுறதோ அந்த மாதிரியான பர்பஸ்க்கு பயன்படுத்திக்கிறது தான். நல்ல கலர் கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. அடுத்ததாக பார்க்குறது ரெண்டு டைனிங் டேபிளில் வைக்கக்கூடிய ரெண்டு பாத்திரம். ரெண்டுமே இப்போ ஒரே மாதிரி இருக்கவும் நான் செட்டாக போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க ரெண்டையும் சேர்த்து வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ரெண்டுமே ஒரே மாதிரி கலர், உள்ளேயும் வெளியிலையும் ஒரே மாதிரி கலர் இருக்கக்கூடியது. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில், பின் பக்கெட்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. சின்னது வந்து உங்களுக்கு 4 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு, நான் ஹைட் வந்து 4 இன்ச்சு, அகலம் வந்து 5 இன்ச்சு உள்ளது. பெருசு வந்து 4 இன்ச்சை விட கொஞ்சம் ஹைட்டு கம்மி, ஆனால் அகலம் வந்து 7.5 இன்ச்சு உள்ளது. சின்னது வந்து உங்களுக்கு 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1200. பெருசு வந்து 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1600. ரெண்டுமே நல்லா நம்ம டைனிங் டேபிளில் வச்சு பரிமாறத்துக்கு பார்க்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்புலையுமே வச்சு பயன்படுத்தலாம். எனாமல் வேறு நிறையா பேர் கேட்குறாங்க, அடுப்பில் வச்சு பயன்படுத்தலாமான்னு. பயன்படுத்தலாம். நம்ம இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். இதில் எதுவும் பொருள் உங்களுக்கு காமிச்சிருக்கிறது எல்லாமே பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஒவ்வொரு தடவையுமே வெரைட்டிஸ் பார்த்து பார்த்து தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். கலெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். 20 ஜாமான் எடுக்கிறதுக்கு ஒரு நாள் முழுக்க வெவ்வேறு கடைகளில் அலைஞ்சு தான் வாங்கிட்டு வரோம். பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.